குன்னூரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் 71வது பிறந்தநாள் விழா குன்னூர் நகர திமுக சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் 71வது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திமுக நகர செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் திமுக கட்சி கொடியேற்றி உரையாற்றுகையில், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை ஒரு மாத காலத்திற்கு கொண்டாடுவதாகவும், இதனையொட்டி பல்வேறு நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு வழங்க உள்ளதாகவும், குறிப்பாக முதியோர்களுக்கு உணவு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்குவது, இலவச சீருடைகள் வழங்குவது, பொதுக்கூட்டங்கள் நடத்தி திமுக சாதனைகளை விளக்குவது போன்ற அனைவருக்கும் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். பின்பு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, பொதுக்குழு உறுப்பினர்கள் சதக் செல்வம், நகர அவைத்தலைவர் தாஸ், நகர துணைச் செயலாளர் முருகேசன், நகர துணைச் செயலாளர் சாந்தா, மகளிரணி துணை அமைப்பாளர் பிரபாவதி, நகர துணைச் செயலாளர் வினோத்குமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பத்மநாபன், கவுன்சிலர்கள் மணிகண்டன், நாகராஜன், ஜெகநாதன், வசந்தி, செல்வி, சித்ரா, சபீனா, சுசீலா உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஒன்றிய பகுதிகளை விட குன்னூர் நகரில் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.